அன்பானவர்களே, இந்த சாவர நாள் இருக்குல்ல, அது தெரிஞ்சிட்டா வாழற நாள் நரகம்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். எனக்கு தெரியும், நான் சாவர நாள் என்னைக்குன்னு எனக்கு தெரியும். அது உனக்கு தெரியாது, அதை விடு. ஆனால் இந்த வாழற நாள் இருக்குது பார்த்தியா, அதோ இந்த கர்மாந்திரம் பூச்சி இந்தியா, அப்புறம் எங்கே வேணாலும் சொல்லு, எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், பொதுவாக தான் சொல்கிறேன். இந்த இப்போ இந்தியான்னு வச்சுக்கேன், இது வந்து கழிவுகளை கொட்டக்கூடிய ஒரு நாடு. ஒப்பந்தத்தில் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு கமிஷனை வாங்கிக்கிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. யாராக இருந்தாலும் சரி, அதை விட்டுரு. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவம், இயற்கையை நோக வைக்கும் செயல். அது இயற்கையை நோக வைக்கும் செயல். என்னது? நம்ம இறக்குமதியெல்லாம் கழிவுகளெல்லாம் அங்கே கொண்டு வந்து கொட்டுறான்பா. ஆனால் இங்கே இருக்கிற கனிமங்கள் தனிமங்களை வெட்டி எடுத்து கள்ளத்தனமாக அயல் நாடுகளுக்கு கப்பல் மூலியமாக, ஃப்ளைட் மூலியமாக, எப்படியோ எப்படியோ பார்டர் மூலியமாக கடத்துறான் இந்த நாய்கள். சரி, அதை விட்டுரு. இப்படி கடத்தி கொண்டு வளர்ச்சி நாடுன்னு எப்படியா நீ சொல்லுவ? எப்படியா நீ வளர்ச்சி நாடுன்னு சொல்லுவ? சரி, என்ன தெரியுமா வளர்ச்சிங்க? பார்த்துக்க. அதாவது இங்கே வளர்ச்சி நாடு என்று சொல்லிக் கொள்கிறார்களே, என்னென்ன மாதிரியான வளர்ச்சிகள் தெரியுமா? பாவப்பட்ட பெண்களை பாலியல் பண்ணி வாந்தி எடுக்க வைப்பது வளர்ச்சி மிகப்பெரிய. எங்கே பார்த்தாலும் வாந்தி எடுக்கிற வளர்ச்சி அதிகமாக இருக்குது. அப்புறம் குப்பை தொட்டிகளில் பிள்ளைகளை வளர்க்கும் அந்த வளர்ச்சி இருக்கே, பயங்கரமான வளர்ச்சி. அப்புறம் என்னது? ஆமாம், விதவைகள் அவ்வளோ அது குடிச்சிட்டு டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு குடிச்சிட்டு சாவறானே, அவன் பொண்டாட்டியெல்லாம் தாலி எடுத்துட்டால, அந்த வளர்ச்சி ஓ பயங்கரமான உலக மாபெரும் வளர்ச்சி. அப்புறம் போதை ஆசாமிகள் வளர்ச்சி, கள்ளக்கடத்தல் வளர்ச்சி, என்னையா வளர்ச்சி? பசி பட்டினியில் அந்த குழந்தைங்க வயிறு முட்டை முட்டை செத்து ரோட்டில் கெடுக்கிற பிணங்கள், அதனுடைய வளர்ச்சி. ஆக்சிடென்ட் வளர்ச்சி, ஆஸ்பத்திரியில் மார்ச் வரி இருக்குதுல்ல பிணவரை, அது வளர்ச்சி. அப்புறம் என்னது? என்னடா கொலை கொள்ளை பாவம் பச்சை வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, என் மயிர வளர்ச்சி. பரவாயில்ல, 140 கோடி பேர் இருக்கிறான்ல, வளர்ச்சி தான் இது கூட.